இதுல எப்படி இருக்குது சவுண்டு? போட்டோ எடுக்கிறானா? அவன் ஆடுற போட்டோ எடுக்கிறானா? போட்டோ எடுக்கிறாங்க. இதுல இருக்கிற ஒயர் கீரையில சவுண்ட் எடுக்குதா? போட்டோ எடுக்கிறேன்னு சொல்ல டிவியில போறதுக்கு டிவியில நெட்ல போட்டு அனுப்பானா? டிவியில போடுறாங்கல்ல, அதாவது நெட் சேனல்ல போட்டு டிவியில போவான். அதுக்கோசம் எடுக்கிறாங்க. இந்த ஊர்ல இந்த ஊர்ல இந்த கூத்தாடி ஆடினாங்க. ஆ, தாளம் அடிச்சான் பாருண்ணா.
போயிட்டான் வீட்டுக்கு.
ஒண்ணுமே புரியல உலகத்திலே.
போயிட்டான்
அதில் ஒன்று
பொண்ணு போயிட்டானோ?
சமயமாக யாரு ஆகையார் அப்படி என்று விளக்கம் அறிந்தாயா, தெரிந்தாயா, புரிந்தாயா?
நல்ல மிருகம் நடந்துட்டே வந்தீங்களா?
யாரு உங்க பிராமணர்?
அவன் இல்லை, கத்தி அங்கண்டா நம்ம குள்ள ஒர்க் பார்க்குறான்.
நம்ம வீணாகிறது இரு பாப்பா.
சரி, இன்னைக்கு வந்து
ஆ, புரியாது இருந்தா
நீ
இல்லை.
எப்போ எப்போ எப்போ
ஐயா கோலம் கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
அவனா? ஐயோ, அவன் எவ்வளோ குள்ளமா இருந்தான், எவ்வளோ பாடியா இருந்தான், சொல்றது
என்ன கேட்குது? சந்தோஷ
ஏன் வீரப்பண்ணா
அப்படியே அடுத்த சமயமாக வந்திருக்கின்றேனே,
ஆம்
இப்போ தான் வந்தான்.
அப்படின்னு விளக்கம் அறிந்தாயா?
வண்டி வண்டி ஒட்டிக்கிறான் பாரு வண்டியை,
ஆறு யாரு எங்க
என்னை பார்த்தால் உனக்கு விளக்கம்.
வண்டி கொண்டு ஒட்டிக்கிறான் பாரு மோட்டர் வண்டி.
ஒரு கோப புரியோடு வந்து கோபப்புரி கோபப்புரி கோபம்
வாரா இல்ல இல்ல போவ இல்ல போவ இல்ல போவ போவ போக புரியும் போகட்டும்.
கோபப்புரி
இந்த சம்பந்தமாக நான் வந்திருக்கின்றேன். தாங்கள் எங்க கொண்டிருக்கின்றோம் அதை பார்த்தாயா? பிள்ளையார் அத்தியமான நகரம், அத்தியமான நகரத்தில் ஒரு வழி அளமுடியான அக்ரஹ ரவி.
எட்டு ஓ அவ்வளோ
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி விளக்கம் தெரியுது?
ஓ நீ பிராமணவாதா?
பிராமணவாள் பார்க்கலாம், பிராமணவாள் எப்படி செய்கலாம் சொல்ல முடியாத அந்த கலைகள் அனைத்து விதமான கலைகளையும் சிக்கர உணர்ந்த சீமான்.
ஆய கலைகள்
அறுபத்தி நான்கு கலைகள், அறுபத்தி நான்கு கலைக்கான தெரியுமா?
அறுபத்தி நான்கு
அந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் சிக்கர உணர்ந்த எம்மைத்தான் துரோணாச்சாரியர் என்றார்.
துரோணாச்சாரியர் என்றார்.
ஆ தெரியுமா?
கேள்விப்பட்டா?
அப்படியாகவே
நீங்க பிறந்த வரலாறு
உனக்கு தெரியவராது. என் இருக்கின்றாரே, அவர்தான் பரத்வாஜ் மகாமுனிவர்.
ஓ வரதராஜ மகாபுரம்
ஆ அன்னவராகப்பட்டவர் புத்திர சந்தானம் அப்படி இல்லை என்று ஒரு யாமகுண்டத்தை வளர்த்தினார்.
அப்படி என்று ஓ ஓ
ஆ அந்த யாமகுண்டத்திலே வளர்த்துகின்ற நிர்வாகியில் அவருக்கு காவலர்கள் மிஞ்சி அவருடைய அதோ எப்படி விந்து வெளியேறியது சரீரம் என்று சொல்லப்படியார் விந்தாவட்டத்தில் வெளியேறி அந்த யோககுண்டத்தில் விழுந்தது.
ம் உண்மைதான் நான் சொல்றேன்.
அங்கு மூன்றே முக்கால் நாளைக்குள்ள ரிஷிபிண்டம், யாவப்பிண்டம், அசுர பிண்டம் ராஜங்காது அப்படி என்று சொல்படியால் பாட்டு கிணங்க மூன்றே முக்கால் நாளைக்குள்ளாக அந்த யோககுண்டத்தில் ஒரு பிள்ளை பிறந்தது.
ஒரு பிள்ளை
எனக்கு தாயோ தந்தையோ அந்த ஓமகுண்டம் தான். அந்த ஓமகுண்டத்தில் பிறந்தநாள் எனக்கு துரோணாச்சாரி.
ஓ துரோணாச்சாரி.
ஆ அப்படி துரோணாச்சாரி என்ற வேதாமத்தை வகுத்து எங்கள் நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய நேரத்தில் அட படுவாரி நான் யாரை மணந்தேன் அவர் தெரியுமா?
எப்படிங்க ஏன்?
மாதர்குல மாணிக்கமும் மங்காத செல்வமும் கலங்கர விளக்கமும் என் மனைவியார் சொல்ல முடியாது கிருபாங்கனி அம்மையார்.
ஓ கிருபாங்கனி அம்மையார். ம்
கிருபாங்கனி என்று சொல்லும்படியான ஆ கிருபாங்கனி அம்மையை திருமணம் முடித்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் எமக்கு புத்திர சந்தானம் என்பது கிடையாது.
ஓ புத்திரக்கண்ணன் கிடையாது.
ஆ வாழ்வை நம்பாதே மனித வாழ்வை நம்பாதே, வாழ்வை நம்பாதே மனித வாழ்வை நம்பாதே. தாழ்வில்லாத ஓடும் பூமி தாழ்வை தேடி நமது வாழ்வு. இந்த வாழ்வை நம்பாதே மனிதா வாழ்வை நம்பா. எதிலையும் நிலையற்ற மனிதனுடைய உடல். இந்த மனுஷ வாழ்க்கை எதுக்கு சமூகம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது மனிதனுடைய வாழ்க்கை.
நிலையெல்லாம் காயம்.
அது ஏன் இன்னைக்கு ஆளுவார் நாடு நாளை எடுப்பார் கையினில் ஓடு.
ஆ
இன்னைக்கு ஆளுவார் நாடு நாளை எடுப்பார் கையினில் ஓடு. இது ஒன்றுக்குதவாத கூடு, இதை உத்து பார்த்தால் வெக்க கேடு. இது ஒன்றுக்குதவாத கூடு, இதை உத்து பார்த்தால் வெக்க கேடு. வாழ்வை நம்பாதே மனித வாழ்வை நம்பாதே. பெண்டு பிள்ளைக்கு என்ன மாட்டும், பெண்டு பிள்ளைக்கு என்ன யாக்கம், நம்ம பிடுங்கி தின்பதில் வாட்டம். செல்வம் உண்டானலே கொண்டாட்டம், செல்வம் ஓய்ந்த சகலரும் ஓட்டம், செல்வம் ஓய்ந்த சகலரும் ஓட்டம். இந்த வாழ்வை நம்பாதே மனித வாழ்வை நம்பாதே. அத்தை சொல்லும்படியான இந்த மனித வாழ்க்கையை மூவாசி வெறுத்து சிற்றின்பத்தை எல்லாம் வெறுத்து பேரின்பம் அடைய வேண்டும் அப்படி என்று ஞான தீட்சை பெற்றவர்.
ஆ ஓ நானே
ஆ அந்த ஞானத்தை பெற்று எந்தவித குறைபாடும் இல்லாமல் அவனே அவனே என்பதை ஆரகரா சிவனே என்றால்
அவனை ஒட்டுமொத்த படைக்கும்.
அவனே அவனே என்பதை விட அரகரா சிவனே என்றால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி அந்த புண்ணியம் வந்து சேரும். அப்படி என்றே இருந்தோம். இருக்கின்ற வேலை ஒரு பெண்ணை இல்லறம் என்பது அது நல்ல இல்லையே, வாழ்க்கை சுகந்தராகும் அப்படி என்று கிருபாங்கனி என்று சொல்லும்படியான பெண்ணை திருமணம் முடித்தோம்.
ஒரு பெண்ணை பார்த்து ஒரு அம்மையர்
ரொம்ப சொன்னாங்க ஓடிட்டாங்க.
அந்த கிருபாங்கனி அம்மைக்கும் எமக்கும் சிறிது காலமாக குழந்தை பாக்கியம் புத்திர சந்தானம் முடியாது.
அம்மையர் ஓ குழந்தை வாக்கியம் என்பது கிடையாது.
மேலே ஏற வேகமாக இருக்கும்.
புத்திர சந்தானம் இல்லையே அப்படி என்று நாங்கள் என்ன செய்தோம்? அந்த சிவ பூஜை வரக்கூடிய அடியவர் கோழி சங்கவர் இப்படி சொல்ல முடியாது.
வந்து பதினோரு மணி மணி பன்னெண்டே வச்சுக்கோங்க.
அனைவருக்கும்
யாவருக்கும் அன்ன கோரி நாட்டி வருபவருக்கும் செல்பவருக்கும் உணவளித்தது வழக்கம்.
கேட்கணும். என்னடானாக்கா
ஆ அதுவே
அதுவே பழக்கம்.
என்ன முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் உனக்கு.
பழக்கம். நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக இப்படி செய்து கொண்டிருந்தோம்.
ஆமா, யாரோ ஒரு பத்தாயிரம் போட்டு சாயங்காலமா அந்த காடி வச்சுருக்காங்க
ஒரு நாள் தினத்திலே என்னுடைய குடிலுக்கு ஒருவர் கூட வரவில்லை.
ஒருவரும் வரவில்லை.
ஆ என்னடா இது, நம்முடைய குடிலுக்கு ஏதாவது பங்கு வந்து நேர்விடுமே அப்படி என்று பெண்ணை கிருபாங்கனி சென்று யாராவது மகமுடி வந்தார்களா அப்படின்னு சுற்றி பார்த்து வருகின்றேன்.
சத்தாங்க எவ்வளோ போட்டு அடிச்சா அதை எடுத்து கூட்டிட்டு போகணும். இது மாதிரி போட்டு வச்சு
அப்படி சென்ற உடனே முனிவர்கள் வந்தார்கள். அவர் என்ன வேண்டி கேட்டார்? ஏ கிருபாங்கனி, உணவளிக்க வேண்டுமென்றால் உடலிலே நீ பிறந்த மேனியாக ஒரு துணி இல்லாமல் உடலிலே ஆடை இல்லாமல் உணவு பரிமாற வேண்டும்
ஓ பிறந்தமையாக
சும்மா கூட்டி சும்மா சாமான்.
அப்படி என்று சொல்ல அந்த வார்த்தைக்கு சரி இறைபங்கம் நேரக்கூடாது அப்படி என்று தன்னுடைய அழகாவரம் சொல்லுடைய கூந்தலை உடல் முழுவதும் மறைத்துக் கொண்டு அந்த மகமுனிவருக்கு சாதம் பரிமாறினார்கள். பரிமாறுடனே பார்த்தார்கள். இந்த வார்த்தையுடனே சாதாரண மகமுனிவராக இருந்தால் உண்டுவிட்டு சென்றிருப்பார்கள். இந்த கிருபாங்கனை வார்த்தையுடனே அவர்களுக்கு காமம் நீங்கி வீரியம் வெளியாக இருக்கும். அது அந்த நேரத்தில் வீரியம் வெளிவந்தவுடனே மகமுனிவர் சென்று விட்டார்கள்.
அவர் நினைத்தார்
அங்கு நான் வந்த போது அம்மா கிருபாங்கனி, ஏன் அம்மா அழுது கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு கேட்க, சாமி யாரோ இரண்டு மகமுனிவர் வந்தார்கள்.
கேட்க அவர் வந்தார்கள்.
பார்க்கின்ற தருவாயில் அது இலையிலே வீரியம் வெளிக்கிற வெளியிருந்திருக்கிறது. அப்படி எலியா இருக்கின்ற வீரியத்தை என்ன செய்வது அப்படின்னு கேட்க அந்த வார்த்தை சிறுமிது கொண்டு வெளியில அஸ்வம் கட்டியிருப்பாரு. அந்த அஸ்வத்து கிட்ட எடுத்து போய் அந்த இலையை போடு அப்படின்னு சொல்ல, இது இறைவனுடைய சித்தி விளையாட்டு அப்படின்னு அறியாமல் அந்த அஸ்வமாப்பட்டது அந்த இலையோடு சேர்த்து அந்த கணிதத்தை உண்டலாம்.